Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். tamil janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, நரக சதுர்தசிக்கும் தீபாவளிக்கும் என்ன தொடர்பு இருக்கு? கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அப்படியா? இது இது வச்சிருக்கீல்ல,
ம் ம்
அது பேர் என்ன?
செல்போன்.
இல்லை, அந்த புள்ள செல்ஃபோனுங்குது. நம்ம தமிழில் பார்க்குறோம் கைபேசி. கைபேசி வேறு, செல்ஃபோன் வேறா?
இல்லை, ஒன்று தான்.
ஆ,
ஒன்று தாங்க ஐயா.
அந்த மாதிரி தான் நரக சதுர்தசி என்பதும் தீபாவளி என்பதும் ஒன்று.
ம்
சந்தேகம் இல்லையே? நரக சதுர்தசி என்பது அங்கே சதுர்தசி திதியை வச்சு வந்தது.
ம்
நரகன் என்று சொல்லக்கூடிய தீயவனை சம்ஹாரம் பண்ணின நாள் அப்படிங்கிறது வந்தது நரக சதுர்தசி.
ம்
சந்தேகம் இல்லையே?
ம்
இப்போ சரி, அவனை சம்ஹாரம் செய்த நாள் நாம் என்ன பண்ணணும்? எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டாக கிடக்குது, கொஞ்சம் வெளிச்சம் அப்படின்னு. தீப ஆவளி, ஆவளின்னா வரிசை, ஆவளின்னா வரிசை.
ம்
தீபங்களை ஒரு இருபத்தி ஓரு தீபத்தையாவது, இருபத்தொன்று இருபத்தி ஓரு தீபங்களையாவது ஆவளியாக வரிசையாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா கெட்டதும் நீங்கும், சர்வ மங்களங்களும் கிடைக்கும்.
ம்
இது தீபாவளி.
ம்
நரக சதுர்தசிக்கும் தீபாவளிக்கும் உண்டான ஒற்றுமை வேற்றுமைகள் இது.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
tamil janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.